எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா thug life. இந்த படத்தை நான் பார்த்துட்டு ஃபுல் review சொல்கிறேன்னு நேற்று சொல்லியிருந்தேன். இந்த படத்தை போய் நேற்று பார்த்துருந்தேன். யார் யார் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாமா, குழந்தைகள் பார்க்கலாமா அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். பார்க்குறதுக்கு முன்னால் இந்த படத்தை பற்றியான ஒரு தகவலை சொல்லிடுறேன். இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஏகப்பட்ட பிரச்சனைகள். இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து கர்நாடக பிரச்சனையும் வந்து கமல் வந்து பேசி கர்நாடகாவில் இந்த படம் ரிலீஸ் பண்ண முடியாமல் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு கர்நாடகாவில் இந்த படம் ரிலீஸ் ஆகாதனால 11 கோடி வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 300 கோடியா. உலகம் முழுவதும் எவ்வளோ தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்குன்னா 2200 தேட்டரில் வந்து இந்த படங்க வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த படம் குழுவினர்கள் வந்து ஒரு 1000 கோடி வசூல் பண்ணுவோம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகேங்க. இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து உலகநாயகன் கமலஹாசன் ஒரு டிஃப்ரெண்டான விஷயத்த செஞ்சிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு ஆடியோ லான்ச்லையும் ஒரு பப்ளிக்கிட்டையும் அவங்க ரசிகர்கள்ட்டையும் செல்ஃபி எடுக்கிறதும் டான்ஸ் ஆடுறதும் பண்ண மாட்டார். இந்த thug life ஆடியோ லான்ச்சில் தான் வந்து கமல் வந்து ஒரு பாட்டி கூட டான்ஸ் ஆடுறதும் செல்ஃபி எடுக்கிறதும் இந்த மாதிரியான சின்ன புள்ள விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாரு. நம்ம எஸ்டிஆரையும் இழுத்துட்டு வந்து str அப்படி அவங்க அப்பா இப்படி எல்லாம் நிறைய பில்டப் பண்ணி இந்த படத்தோட ப்ரொமோஷனை அதிகப்படுத்திட்டாங்க. சரி, அப்பயே ஒரு சின்ன டவுட்டு, என்ன இவ்வளோ இறங்கி வந்து கமல் பண்ணுறாரு அப்படின்னு. ஒரு நல்லா இருக்கக்கூடிய படத்தை வந்து யாரும் இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ண மாட்டாங்க. நல்லா இருக்கக்கூடிய படத்தை வந்து மக்கள் பார்த்துட்டு நிறைய தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, நல்ல review கொடுப்பாங்க. சரி, அதுக்கு முன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. சரிங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த படத்தோடைய கதைக்குள்ளே வந்துடுவோம். அதாவது படம் ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா கமல் டீமும் வில்லன் டீமும் ஒரு பஞ்சாயத்து பேசிகிட்டு இருப்பாங்க. பஞ்சாயத்து பேசி வெளியில் வரும்போது வில்லன் டீம் வந்து துப்பாக்கியால் வந்து கமல் டீமை வந்து தாக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இருப்பாரு. அவர் மேலே குண்டு பாஞ்சு அவர் இறந்துருவார். அவருக்கு 2 குழந்தைகள் இருப்பாங்க, ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. ஆண் குழந்தை தான் பார்த்தீங்கன்னா str, பெண் குழந்தை தான் த்ரிஷா அப்படின்னு தான் கதை மூலியமாக வரும். ஸோ அந்த எஸ்டிஆரை வச்சு தான் கமல் வந்து அந்த போர்லேருந்து தப்பிச்சு வெளியில் போவார். இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே இந்த பையன் தான், உனக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எஸ்டிஆரை வந்து கமல் வந்து வளர்த்து வர்றாரு. ஒரு கட்டத்தில் நாசருக்கும் இவருக்கும் மோதல் ஏற்பட்டு கமல் வந்து ஜெயிலுக்குள்ளே போறாரு. அந்த டைம்ல எல்லா பொறுப்பும் வந்து str கையில் கொடுத்துட்டு நீ தான் எல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. str அதுக்கு மேலே ஒரு படி வளர்ந்து கமல் ரிலீஸ் ஆகி வெளியில் ஆகும்போது எஸ்டிஆரை பற்றி தான் நிறையா வந்து பேசிட்டு இருப்பாங்க. எதிரிகள் வந்து கமலை வந்து அட்டாக் பண்ணும்போது இது str தான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் வரும். என்னன்னு பார்த்தா str இந்த மாதிரி என் தங்கச்சி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அவங்க கண்டிப்பாக அவன் தங்கச்சி நான் கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லி அங்கேயும் ரோட்டில் போய் அங்கே போய் இங்கே போய் தேடி பிடிச்சி த்ரிஷா தான் அவன் தங்கச்சின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து ஒரு ரூமுக்குள்ளே இருந்து உல்லாசமாக இருப்பார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து மனைவி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா கமல் படத்தில் நம்ம சொல்ல வேணாம், முத்த காட்சிகளாக இருக்கட்டும் மற்ற காட்சிகளாக இருக்கட்டும், இது எப்பயுமே வழக்கமாக உள்ளது. இந்த படத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதாவது வேற லெவலில் யோசிச்சிருப்பார் போல இருக்கு, அது வேற சைடு இழுத்துட்டு போயிடுச்சு. மணிரத்னம் கமலோடைய இந்த இணைப்பு வந்து 36 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த மாண்டேஜில் வந்து சாங்ஸ் அங்கங்க வந்திருக்கு. நம்ம ஜிங்ஜான் ஜிங்ஜான் சாங்லாம் வந்து நல்லாவே வந்திருக்கு. அப்புறம் நம்ம எதிர்பார்த்திருந்த பூ அப்படிங்கிற பாட்டு வந்து லாஸ்ட்டாக போட்டு விட்டுட்டாங்க. அது எதுக்கு போட்டாங்கன்னு தான் தெரியல. அது படத்தில் ஒத்து வரலன்னு தான் சொல்லலாம். தங்கச்சி பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா கமலுக்கும் எஸ்டிஆருக்கும் மோதல் ஏற்படுத்துகிறோம். அப்போ கமலால வந்து வயசாகிடும், வயசாயினால எதிர்கொள்ள முடியாது. அதுக்கப்புறம் நேபாளெலாம் போய் பனி பிரதேசத்தெல்லாம் அவர் வந்து ஃபைட்லாம் பயங்கரமாக கற்றுக்கிட்டு அந்த பனி தண்ணியிலெல்லாம் மூழ்கி ஏந்திரிச்சு வந்து str கிட்ட பயங்கர சண்டையெல்லாம் போடுவார், எதிரியெல்லாம் வந்து அழிச்சிட்டு இருப்பார். எஸ்டிஆருடைய உண்மையான தங்கச்சியா இல்லை வந்து நாசருக்கும் இவருக்கும் என்ன பகை அப்படிங்கிறது தான் அந்த படத்தோடைய கதைங்க. சரி, ஓகே. இந்த படத்துக்கு முக்கியமாக என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஃபேமிலியோட போகலாமான்னா போக முடியாது, குழந்தைங்களோட போகலான்னா சத்தியமாக போக முடியாது. இது ஏதோ str ஃபேன்ஸு, கமல் ஃபேன்ஸு சும்மா ஒரு thug life அப்படிங்கிற ஒரு பிராண்டடுக்காக போய் இந்த படத்தை வேணால் பார்த்துட்டு வரலாம். நம்ம எதிர்பார்த்தபடி இந்த படம் இல்லை. மீண்டும் அடுத்த ஒரு படம் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you.